வணக்கம். இன்னைக்கு தமிழ் சினிமா இசை ரசிகர்கள் எல்லோருமே ஒரு பெரும் சோகத்தில் இருக்காங்க. அவர் பாட்டை கேட்டவங்க, அவரோடு பழகுனவங்க, பழகாதவங்க, காது வழியா அவரை பற்றி செய்திகள் கேட்டவங்க எல்லாருமே இன்னைக்கு வந்து பெரும் துயரத்தில் இருக்காங்க. நானும் அதே துயரத்தில் தான் இருக்கிறேன். ஏன்னா ஒரு மிகச்சிறந்த பாடகர் என்பதை விட மிகச்சிறந்த ஒரு மனிதராக இருக்கார். அவர் மேலே ஒரு அப்பழுக்கு கிடையாது. யாரும் அவரை குறை சொன்னதாக ஒரு பதிவு கிடையாது. எல்லோர்கிட்டையும் வந்து மிக அன்பாகவும் மிக பணிவாகவும் அவர் வந்து பழகுவார். அவர்கிட்ட இருந்து நான் கற்றுக்கிட்ட ஒரு குணம் என்று சொல்லலாம் கூட. எனக்கு எனக்கு அவரை வந்து பாடகராக தெரியும்னாலும் எனக்கு பர்சனலாக காலத்தால் அழிக்க முடியாத ஒரு பெரிய கிஃப்டை கொடுத்துட்டு போயிருக்காரு. அத்தடுன்னு ஒரு தெலுங்கு படம் நான் ஆக்ட் பண்ணேன். அந்த தெலுங்கு படத்துக்கு வந்து மிகவும் ஒரு நுட்பமான அணுகுமுறையில் வந்து அந்த அந்த டைலாக் எல்லாம் பேச வேண்டியிருக்கு. நான் பேசினேன், சரியா பேச வரல. அப்புறம் டைரக்டர் என்ன ஃபீல் பண்ணாரு, எஸ்பி பாலசுப்ரமணியம் பேசினா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னாரு. எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. சரி பண்ணலாம் சார், ட்ரை பண்ணலாம் சார் அப்படின்னு. பட் அவங்க spb சார் கிட்ட போய் கேட்டிருக்காங்க. spb சார் வந்து கமல் சாருடைய எல்லா தெலுங்கு படங்களுக்கும் அவர் தான் கமல் சாருக்கு வந்து பின்னணி குரல் கொடுத்துருக்காரு. நான் நான் வந்து கமல் சாரை தவிர வேற யாருக்கும் நான் பின்னணி குரல் கொடுக்கறதா இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் டைரக்டர் வந்து இல்லை சார், நீங்கள் வந்து ஒரே ஒரு தடவை அந்த படத்தை பார்த்துருங்க, நாசர் நடித்த அந்த படத்தை பார்த்துருங்க, அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு பண்ணலாம்னு சொன்னாங்க. அவர் வந்து அந்த படத்தை பார்த்துருக்காரு. என்னுடைய கதாபாத்திரம் நான் நடிச்சேன்றதை விட அந்த கதாபாத்திரம் வந்து ரொம்ப முக்கியமாகவும் ரொம்ப நுட்பமாகவும் பதிவானதை பார்த்து சரி நான் பண்றேன் அப்படின்னாரு. வேற யாருக்கும் பின்னணி குரல் கொடுக்காத ஒரு ஒரு மாபெரும் குரல் மன்னன் வந்து எனக்கு பின்னணி குரல் கொடுத்தது வந்து நான் மறக்கவே முடியாது. நான் அந்த அந்த படத்துல வந்து ஒரு ஒரு வகையில நடிச்சிருந்தாலும் அவர் இன்னொரு பரிமாணத்தை வந்து அந்த கேரக்டருக்கு அவருடைய குரலால கொடுத்தாரு. அது காலா காலத்துக்கும் என்னால் மறக்க முடியாது. ஏன்னா அந்த படம் தான் இன்னும் அடுத்த படிக்கட்டுக்கு என்னை கொண்டு போச்சு. ஸோ இந்த தருணத்துல அவருக்கு நன்றி சொல்ற ஒரு தருணமா அதை நான் எடுத்துக்கிறேன். அவர் வந்து மிக இள வயதிலேயே போனாலும் ஒவ்வொரு ஒவ்வொரு நிகழ்வையும் ஒவ்வொரு மணித்துளியையும் வந்து மிக சந்தோஷமா மிக பயனுள்ளதா மற்றவங்களுக்கு எடுத்துக்காட்டா வாழ்ந்து போயிருக்காரு. ஒரு நிறைவான வாழ்வு. பட் இருந்தாலும் அவரு இப்படி திடீர்னு சோகத்துல ஆழ்த்திட்டு போயிருக்க கூடாதுன்றது தான் என்னுடைய கருத்து.
அவருடைய குடும்பத்தாருக்கும் அவருடைய பிள்ளைகளுக்கும் அவருடைய நண்பர்களுக்கும் முக்கியமாக அவருடைய ரசிகர்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த அனுதாபத்தை பகிர்ந்து கொள்கிறேன். அவர் ஆயிரம் ஆண்டுகள் கலந்தாலும் ஏதாவது ஒரு தொழில்நுட்பத்தின் வழியாக அவருடைய பாடல்கள் கேட்டுக்கொண்டுதான் இருக்கும். அவருடைய அவருக்கு மறைவில்லை. வருத்தங்களை பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி.
இன்று இசை உலகத்துக்கு ஒரு கருப்பு தினம். நினச்சி பார்க்க முடியாத ஒரு நிகழ்வு. நம்ம S P B sir நம்மோட இல்லை. வார்த்தைகளை தேட வேண்டியது இருக்குது, தேடினாலும் கிடைக்க மாட்டேங்கிறது. நான் ஸ்கூலில் படிக்கும்போது அப்போல்லாம் ரேடியோ இருந்த காலம், எம்எஸ்வி சுப்பிரபாதம் மாதிரி எங்களுக்கெல்லாம் அவரோட குரல் அங்கே நின்று நின்று கேட்போம். அவ்வளோ இனிமையாக இருக்குன்னா குரல். காலேஜ் போக ஆரம்பித்த பிறகு அவரோட படங்கள் பார்த்துட்டு இருந்தோம் நண்பர்களோட. எந்த மொழி பாட்டாக இருந்தாலும் அவரோட குரல். ஏன்னா எங்களுக்கு எல்லா மொழி நண்பர்களும் இருந்ததுனால ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு படத்துக்கு போகக்கூடிய ஒரு பழக்கம். Extraordinary voice, extraordinary singer which we could connect. என்ன எப்படிங்கிறது தெரியல. அதுக்கப்புறம் சினிமாவுக்கு வந்தது. சினிமாவில் அவரோட குரல், அவரோட குரலுக்கு நான் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு வந்தது, அது என்னோட பாக்கியம். அவர் எத்தனை ஆயிரம் பாட்டுகள், எத்தனை ஜென்ரேஷன்ஸ்க்கு அவரோட குரல், என்ன கம்ப்ளீட் சிங்கர். எந்த விதமான பாட்டாக இருந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்ஷன். எந்த மொழியானாலும் hundred percent perfection. A genius. அதை விட is an extraordinary human being. அப்படி ஒரு ஹியூமிலிட்டி அவர்கிட்ட. A wonderful person, extraordinary sense of humour. என்ன சொல்கிறது, எப்படி சொல்கிறது? எத்தனையோ ஆயிரம் பாட்டுகள் பாடியிருக்கிறார். அந்த குரலுக்கு கொஞ்சம் கூட டைட்னஸ்ஸே தெரியல.
ஆனால் அந்த உடம்புக்கு எதுக்கு டயர்ட்னஸ் ஆச்சு, எதனால் டயர்ட் ஆகிட்டார் உடம்புன்னு எனக்கு தெரியல. அவர் அவருடைய பழகின நாட்கள், அவருடைய குரல், இந்த நினைவுகளோட.